இந்த உலகமே பார்த்து பயந்து நடுங்கிற உலகத்தினுடைய வலிமையான இராணுவ கூட்டமைப்பு NATO. இந்த நேட்டோவுக்கு அசால்ட்டா இந்தியா ஒரு பதில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த NATO அமைப்பு இந்தியாவை மிரட்டுற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கொடுத்துருந்தாங்க. நம்ம ஒரு 3-4 வருஷமாவே ஒரு விஷயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கோம், ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்காதீங்க, நீங்க கொடுக்குற காசுல தான் உக்ரைன் மேல போர் நடத்துதாங்க அப்படின்ற மாதிரி. இந்த வார்த்தையினுடைய உச்சமா நேட்டோவினுடைய செயலாளர் அதுவும் அமெரிக்காவில் வச்சு என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்கக்கூடிய இந்தியா, பிரேசில், சைனா மாதிரியான நாடுகள் கொடுக்குற பணத்துல தான் putin தொடர்ந்து உக்ரைன் மேல போர் நடத்துதாரு. நீங்க மட்டும் காசு கொடுக்காம இருந்தீங்க அப்படின்னா, அதாவது ரஷ்யன் ஆயில் வாங்காம இருந்தீங்கன்னா, நாங்க போட்ட பொருளாதார தடைக்கு ரஷ்யாவால இத்தனை நாள் சஸ்டைன் பண்ணியிருக்கவே முடியாது, அவங்களுடைய பொருளாதாரம் என்னைக்கோ விழுந்திருக்கும், போர் என்னைக்கோ நின்றுக்கும் அப்படின்றது தான் இதனுடைய உள்ளார்ந்த அர்த்தமா பார்க்கப்படுது. சரி, ஓகே, இந்தியா ரஷ்யா கிட்ட ஆயில் வாங்காம விட்டுட்டாங்க, சைனாவும் விட்டுட்டாங்க அப்படின்னா ஆல்டர்னேட்டிவா வெனிசுலால போய் வாங்கலாம்னு பார்த்தா அங்கேயுமே நாங்க வாங்க விட மாட்டோம், ஏன்னா அமெரிக்காவுடைய பொருளாதார தடை இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லுதாங்க. அப்படின்னா அவங்க இந்த இந்தியா, சீனா மாதிரியான நாடுகளுக்கெல்லாம் கொடுக்கக்கூடிய ஆப்ஷன் என்ன அப்படின்னா, மத்திய கிழக்கு, சவுதி அரேபியா, கத்தார் மாதிரியான நாடுகள். இந்தியா சைனாவை பொறுத்தளவுக்கு இந்த உலகத்திலேயே அதிகமான ஆயில் வாங்கக்கூடிய ரெண்டு நாடுகள், ஒன்று சைனா, ரெண்டாவது இந்தியா இருக்கு. இந்த மிகப்பெரிய ஆயில் வாங்கக்கூடிய நாடுகள் அவங்களுடைய மற்ற சப்ளை செயின், உதாரணத்துக்கு ரஷ்யாவை கட் பண்ணிக்கிட்டு சவுதி அரேபியாவுக்கிட்டையும் கத்தார்கிட்டையும் போய் நின்னாங்க அப்படின்னா உலகத்துடைய க்ரூட் ஆயில் சப்ளை செயின்ல மிகப்பெரிய டிமாண்ட் வரும். அப்படியே அவங்க போய் காசு கொடுத்தாலுமே உடனடியாக அவ்வளோ ப்ரொடக்ஷன் அவங்களால பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. $200-250 அளவுக்கு ஒரு பீப்பாயினுடைய கச்சா எண்ணெய் விலை உயர்றதுக்கு மிகப்பெரிய காரணமா இருக்கும். அப்படி நடந்துச்சு அப்படின்னா இந்தியா, சீனா மாதிரியான நாடுகளுடைய பொருளாதாரம் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும். நம்மளுடைய பொருளாதாரத்தின் ஸ்திரத்தன்மையை தொடர்ந்து நீடிச்சு நிலைச்சு வச்சிருக்கிறது காரணமாக தான் இந்தியா, சீனா மாதிரியான நாடுகள்லாம் ரஷ்யா கிட்ட இருந்து ஆயில் வாங்குதாங்க நம்மளுடைய பொருளாதாரத்தை பாதுகாக்கிறதுக்கு. ஆனா நீங்க அதெல்லாம் பண்ணக்கூடாது, நாங்க என்ன சொல்லுதமோ அதை தான் பண்ணணும் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப்பும் சொல்லியிருந்தாரு, நேட்டோவினுடைய செயலாளரும் சொல்லியிருந்தாரு. அதுக்கு இந்தியா ஒரு தகுந்த பதிலடியை கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னா, இந்தியா சொல்லியிருக்கக்கூடிய ஒரு விஷயம், எங்களுக்கு எங்க நாடு, எங்க நாட்டு மக்கள், எங்களினுடைய எரிசக்தி தேவைதான் முதன்மையானது. அதையும் தாண்டி சர்வதேச அரசியல் சந்தை நிலவரத்தின் அடிப்படையில நாங்க முடிவெடுப்போம். உங்களை மாதிரி ரெட்டை நிலப்பாடு கொண்ட நாடுகள் கிட்ட நாங்க கவனமா இருப்போம், எச்சரிக்கையா இருப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ரெட்டை நிலப்பாடுனா வேற ஒன்றும் இல்லை, சைனாவையும் இந்தியாவையும் பிரேசிலையும் நீங்க ரஷ்யா கிட்ட இருந்து அதை வாங்கக்கூடாது இதை வாங்கக்கூடாது அப்படின்னு மிரட்ட வேண்டியது. ஆனா இன்னொரு பக்கம் அந்த மிரட்டல் விடுற அமெரிக்காவே அவங்களுடைய அணுசக்திக்கு தேவையான யுரேனியத்தை ரஷ்யா கிட்ட இருந்து தான் வாங்கிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது நிதர்சனமான உண்மை. ஆனா யூரோப்பிய யூனியன் ஒன்றும் இதுக்கு சளைச்சது கிடையாது. போன வருஷம் மட்டும் 22 பில்லியன் யூரோ அளவுக்கான கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட இருந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னு டேட்டா சொல்லுது. அதையும் தாண்டி ரஷ்யன் ஆயிலை இந்தியாவுக்கு வர வச்சு இந்தியாவில் சுத்திகரிப்பு பண்ணி அதை பிரான்ஸ் மாதிரியான நாடுகள்லாம் வாங்குதாங்க அப்படின்ற உண்மைகளும் வெளிவர ஆரம்பிச்சிருக்கு. உங்களுடைய பொருளாதாரத்தினுடைய ஸ்திரத்தன்மையை பாதுகாக்கிறதுக்கு நீங்க இந்த மாதிரியான நடவடிக்கையெல்லாம் எடுக்கீங்க.
அதுலேயும் இந்த ரஷ்யா மேலே பொருளாதார தடை போட்டதே ஐரோப்பிய யூனியன், அமெரிக்கா தான். அவங்களே ரஷ்யா கிட்ட வாங்கும் பொழுது இந்தியா, சைனா மாதிரியான நாடுகள்லாம் வாங்குறதுல என்ன தப்பு? அதுவும் இந்தியாவுக்கு காலங்காலமாக துணை நின்ன ஒரு நாடாக ரஷ்யா இருந்துகிட்டு இருக்கு. அப்பேற்பட்ட ரஷ்யா கிட்ட தான் நம்ம கச்சா எண்ணெய் வாங்கிக்கிட்டு இருக்கோம். அதை தான் இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை இரட்டை நிலைப்பாடு கொண்ட நாடுகள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ரஷ்யா வந்துட்டு ரொம்ப கம்மியான விலையில ஆயிலை இந்தியாவுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்தியா வந்துட்டு ஒரு நாளைக்கு தேவையான 41% கச்சா எண்ணெயை ரஷ்யா கிட்ட இருந்து தான் இறக்குமதி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதை உடனடியாலாம் இவங்க சொல் பேச்சை கேட்டு டிவர்சிஃபை பண்ண முடியாது. அப்படி பண்ணாங்க அப்படின்னா அது ஒரு கணிசமான அளவுக்கான பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது இங்கே உண்மையாக பார்க்கப்படுது. அதனால தான் இப்படி ஒரு பலமான பதிலடியை உலகத்தினுடைய வலிமையான இராணுவ கூட்டமைப்புக்கு எதிராக இந்தியாவுடைய வெளியுறவுத்துறை சொல்லியிருக்காங்க. நம்ம சாதாரணமாக ஒரு பெட்ரோல் பங்குக்கு போய் 100 ரூபாய்க்கு பெட்ரோல் போடுங்க, இல்லை 500 ரூபாய்க்கு டீசல் போடுங்க அப்படின்னு கேட்கும். ஆனால் அந்த பெட்ரோலும் டீசலும் இல்லை அப்படின்னா நம்மளுடைய தினசரி செயல்பாடு மிகப்பெரிய அளவில் முடங்கும். அப்படி ஒரு நாடை முடங்கும் பொழுது பொருளாதாரம் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும். இந்த பெட்ரோல் டீசல் கச்சா எண்ணெய்க்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் அப்படின்றது ரொம்பவே காம்ப்ளெக்ஸ் ஆனது. ஏன்னா ஒவ்வொரு நாட்டினுடைய பொருளாதாரத்தின் உயிர் நாடியா இது பார்க்கப்படுது. ஒவ்வொரு நாடுகளும் இதில் முடிவெடுக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவில் சிரமப்படுவாங்க. அப்பேற்பட்ட சிரமத்தெல்லாம் மீறி இந்தியா இப்படி ஒரு பதிலடியை அந்த சப்ளை செயினை கண்ட்ரோல்குள்ள வைக்கணும்னு நினைக்கக்கூடிய அமெரிக்காவுக்கு கொடுத்துருக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய விஷயமா பார்க்கப்படுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கு பிடிக்கலனாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்க.
மேலும் எந்த வகையான வீடியோ வேணும் அப்படிங்கிறதையும் கமெண்ட் பண்ணுங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Thank you.